அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ரஜப் மாதத்தினுடைய பிறை பதினைந்தாக இருந்து கொண்டிருக்கின்றது, வியாழக்கிழமை. நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ரிஸ்கை அல்லாஹ் விசாலமாக்கி தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ரஜப் மாதம் பிறை பதினைந்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமான இந்த ரஜப் மாதத்தை அடைந்தோம். அதில் அரைவாசி நாளை நாம் இப்பொழுது கழித்து விட்டோம். அதாவது பதினைந்து நாட்களை நாம் கழித்து விட்டோம். இன்னும் எஞ்சி பதினைந்து நாட்களே இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளை செய்வோம், நல்லமல்களை செய்வோம். எதிர்வரக்கூடிய ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரிஸ்க் அதிகரிக்கப்பட வேண்டுமா? கவலைகள் கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா? அதே போன்று எல்லா விதமான தேவைகளும் பூர்த்தியாக வேண்டுமா? ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னும் சூரத்துல் இஹ்லாஸை மூன்று தடவை ஓதி அதன் பின்னால் وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قدرا ومن يتوكل على الله فهو حسبه إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا. எவர் அல்லாஹ்வின் மீது பாரஞ்சாட்டுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் போதுமானவன். நிச்சயமாக அல்லாஹ் தனது காரியத்தை அடைபவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அளவை ஏற்படுத்தி வைத்துள்ளான் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஓதி இதன் பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை சலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் அவர்களுடைய ரிஸ்கிலே அல்லாஹ் விஸ்தீரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றான். இதனை நாம் இன்றிலிருந்து ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவையும் ஓதுவோம். ஃபர்தான தொழுகைக்கு பின்னால் கேட்கப்படுகின்ற துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.